الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللهم صل وسلم على عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن دعا بدعوته إلى يوم الدين. وبعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة كما قال عليه الصلاة والسلام. ஏக இறைவனாகிய வல்ல அல்லாஹ்வின் மீது அனைத்து புகழும் புகழ்ச்சியும் என்றென்று உரித்தானதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் ஈருலக தூதரும் தலைவருமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், இன்னும் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் அவனுடைய கடமை நிறைவேற்றுவதற்கு இங்கு ஒன்று கொண்டிருக்கின்ற உங்கள் மீது என் மீது என்றென்றும் என்று நிலவரமாக என்று கூறி உரை ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்ஆவினுடைய உரையின் தலையங்கமாக இறைபக்தி உடையவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமே என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ள போகிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அடிப்படையில் இருந்து ஆழத்திலிருந்து மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், மனிதர்கள் ஒழுக்கமானவர்களாக ஒழுக்கமானவர்களாக சிறந்து விளங்குபவர்களாக வாழ்வது எப்படி என்ற தத்துவங்களை, அடிப்படைகளை, வாழ்க்கை வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை நடைமுறைகளை சிறந்த வழிகாட்டல்களை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் உண்மையிலேயே இந்த உலகத்தில் இன்றைய காலகட்டத்திலும் சரி, எந்த காலகட்டத்திலும் சரி இருக்கின்ற அனைத்து சமூகங்களிலும் மதங்களிலும் பயபக்தி உடையவர்களாக, இறைபக்தி உடையவர்களாக இருப்பவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமே என்று நாம் சொல்லலாம். ஆக நாம் இந்த காலகட்டத்தில் இந்த இந்தியாவினுடைய நாட்டில் வசிக்கின்ற நாம் மற்ற மக்களுக்கும் சரி, நம்முடைய சமுதாயத்திற்கும் சரி, உண்மையாக இறைபக்தி என்பது, இறைநேசம் என்பது, இறையச்சம் என்பது இஸ்லாமிய சமுதாயத்தில் தான் இருக்கிறது என்பதை நாம் மகிழ்வோடு சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர். ஏனென்றால் இறைபக்தி என்று சொன்னால் அதற்கு அரபியிலும் சரி தமிழிலும் சரி பல பெயர்கள் இருக்கலாம். தக்வா என்று, இஹ்லாஸ் என்று, இறையச்சம் என்று, இறைபக்தி என்று, இறையச்சம் என்று பல பெயர்களை நாம் சொல்லலாம். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாத்தினுடைய அடிப்படை படித்தரங்களில் ஒன்றாக இஸ்லாம் சொல்லும் பொழுது இஸ்லாம் மூன்று படித்தரங்களை சொல்கிறார். ஒன்று இஸ்லாம், இன்னொன்று ஈமான், இன்னொன்று இஹ்சான். இந்த மூன்று படித்தரங்கள் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான படித்தரங்களாக இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதுல மூன்றாவதாக இருக்கக்கூடிய இஹ்சான் என்பது பார்த்தீங்களா, இஹ்சான். இந்த இஹ்சான் என்றால் என்ன நமக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றாங்க, தஅபுதூன கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதை போல வணங்குவது, நீங்கள் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தில் வணங்குவது. இதுல வணங்குவது அப்படிங்கிற வார்த்தைக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, உங்களுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு நீங்கள் எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் அதுவெல்லாம் வணக்கம் தான் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க இறைவனுடைய அச்சத்தால், இறைவனுடைய பயத்தால், இறைவனுடைய பயபக்தியோடு அவன் வாழ்கின்ற வாழ்க்கை முழுக்க எப்படி இருக்குது? இறைவனை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அச்சத்தோடு பயபக்தியோடு அவனுடைய வாழ்க்கை அமைகிறது. அப்ப உண்மையாக முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இஸ்லாமிய சமுதாயம் தான் இறைவனை பற்றிய அச்சத்தில் உண்மையாக சரியாக இருக்கக்கூடியவர்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும் சொல்வோம். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது மற்ற சமுதாயங்களுடைய நிலையை நாம் பார்க்க வேண்டும். ஏன் இஸ்லாமிய சமுதாய முஸ்லிம்கள் பயபக்தியிலே அவர்கள்தான் உண்மையானவர்கள், அவர்கள்தான் மட்டுமே இறைபக்தி உடையவர்கள் என்று நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், மற்ற இன்றைய காலத்தில் உள்ள மதங்களை மதத்தை பின்பற்றுபவர்களை நாம் சிறிது யோசித்து அவர்களை நாம் பார்க்க வேண்டும். ஏன் அவர்கள் என்னதான் உயிரிலும் மேலாக வணங்குகிறோம், அவர்களை விரும்புகிறோம், நம்பிக்கை கொள்கிறோம் என்று சொல்லி பல கடவுள்களை வணங்குபவர்களாக இருந்தாலும் அந்த கடவுள்களின் மீது அவர்களுக்கு உண்மையான பயபக்தி இருப்பவர்கள் எத்தனை அவர்கள் இருக்கிறார். அந்த கடவுளுக்காக எவ்வளவோ விஷயங்களை செய்கிறார்கள், ஆனால் அந்த கடவுளுக்காக செய்கிறார்கள் என்பதையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுடைய அந்த கோவில்களில் எல்லாம் பயபக்தி என்பது நிறைந்திருக்கிறதா என்று சொல்லி கேட்டால் இன்றைய காலகட்டத்திலே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு புனித தலம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு பெண்ணை கற்பழிக்கக்கூடிய அளவிற்கு அதான் அவர்களுடைய நம்பிக்கை இறையச்சம் என்பது இருக்கிறது. கடவுள் இருக்கிறார் என்று சொல்லப்படக்கூடிய இடத்திலே ஒரு பெண்ணை அந்த கருவறையில் வைத்து கற்பழிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன இறையச்சம் இல்லை, இறை பக்தி இருக்கிறது. அதே கடவுளை எடுத்து செல்கின்றோம் என்று சொல்கிறார்கள், ஆனால் மது அருந்திக் கொண்டு அதே போல கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு மற்றவர்களை சண்டைக்கு இழுத்துக் கொண்டு பல ஊர்வலங்களை, பல கடவுள் ஊர்வலங்களை இன்றைய காலகட்டத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கடவுளுக்கு அவர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள், கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள், அந்த கடவுளுக்கு என்ன மதிப்பை மரியாதை அவர்கள் செலுத்துகிறார். இதுதான் அவர்கள் செலுத்தக்கூடிய பயபக்தியா, அந்த கடவுளுக்கு செய்யக்கூடிய மரியாதை அவர்கள் என்று கேட்டால் அவர்களே சிறிது நேரம் யோசிக்க வேண்டிய கேள்விக்குறியான விஷயமாக இதெல்லாம் இருக்கிறது. எந்த மதங்களும் மதுவையும் சூதாட்டத்தையும் வட்டியையும் தேவையில்லாத பாவமான காரியங்களையும் ஆதரிப்பது கிடையாது, எந்த மதமும் சரி. ஆனால் மக்கள் அதையெல்லாம் சர்வசாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் செய்கிறார்கள் சொன்னால் அதற்குண்டான அடிப்படை காரணம் என்ன? அவர்களுடைய கடவுள்களை பற்றிய பயபக்தி என்பது உண்மையாக அவர்களுக்கு கிடையாது. இதுதான் அர்த்தம். இதன் காரணமாகத்தான் அவர்கள் சர்வசாதாரணமாக எல்லா விதமான பாவங்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான கடவுளுக்கு பயபக்தியோடு இறை இறையச்சத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பாவங்களை யாரும் செய்ய மாட்டார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. முஸ்லிம்களையும் சிலர் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மது அருந்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சிகரெட் பிடிப்பவர்களாக இருக்கிறார்கள், கெட்ட வார்த்தை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லல. ஆனால் அவர்கள் கூட பள்ளிவாசலில் இருக்கும் பொழுது மது அருந்த மாட்டார்கள், சிகரெட் பிடிக்க மாட்டார்கள், கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டார்கள். அதிலும் சொல்ல போனால் மது அருந்தவர்கள் பள்ளிவாசலுக்கே வர மாட்டார். அந்த அளவுக்கு இறையுள்ளம் என்று சொன்னால், இறைவனுடைய இடம் சொன்னால் அந்த இடத்திற்கென்று பயபக்தி என்பது, இறைச்சம் என்பது முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கிறது. அது பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு இந்த சிந்தனையை நாம் புகுத்த வேண்டும். உண்மையாக பயபக்தி என்பது இஸ்லாத்தில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிய வைக்க வேண்டும். எத்தனையோ எங்களுடைய கடவுளை கண்ணியப்படுத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஊர்வலங்களை, அவருடைய கடவுள் சிலைகளை எடுத்துக்கொண்டு ஊர்வலங்களை செய்கிறார்கள். உண்மையில் அவர்கள் அந்த கடவுள் சிலைகளுக்கு கண்ணியப்படுத்துகிறார்களா என்பதை நாம் சிறிது நேரம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த கடவுள் சிலைகளுக்கு அவர்களுடைய கடவுள் சிலைகளை வணங்குபவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அதற்கு கண்ணியம் மரியாதை எல்லாமே அது அவர்களுக்கு தெரியும். ஆனால் என்ன செய்கிறார்கள்? அந்த கடவுள் சிலைகளை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அந்த கடவுள் சிலைகளை வெறும் சிலைகளாகத்தான் நம்புகிறவர்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களுடைய பகுதிகளில் அவர்கள் எடுத்து சொல்கிறார்களே, இது அந்த கடவுள் சிலைகளுக்கு அவமதிப்பு என்பதை அவர்கள் புரியவில்லையா? புரிய வேண்டுமா இல்லையா? இதையெல்லாம் அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கடவுளை கடவுளாகவே நினைக்காத, கடவுளாகவே நம்பாத, அதை ஒரு சிலையாக நம்பிக்கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய அல்லாஹ்வுக்கு கொடுக்கின்ற அவமதிப்பு, கண்ணிய குறைவு. அதை நாம் செய்ய மாட்டோம். ஆனால் பள்ளி வாசல்களில் யாரை வணங்காமல், யாரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறோமோ, யாரை ஏற்றுக்கொள்ள மாட்டோமோ அந்த கடவுள் சிலைகளை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் அந்த கடவுள் சிலைகளை அவர்களுடைய நம்பிக்கையின்படி அவர்களே சரியாக மதிப்பது கிடையாது. அவர்கள் சரியான பயபக்தி உடையவர்களாக இல்லை என்பதுதான் இதனுடைய அர்த்தங்களாக தெரிகிறது. அதே போல எத்தனையோ பெண் கடவுள்கள் அவர்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் இருக்கிறது, பெண் கடவுள்கள். அப்படி எத்தனையோ பெண் கடவுள்கள் மதிப்பு கண்ணியமிக்க கடவுள்கள் இருந்தாலும் அவர்கள் பெண்களை நடத்தக்கூடிய அந்த விதம் என்பது எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். உண்மையாக பெண் கடவுள்களை கடவுள்களாக அவர்கள் நினைத்து வணங்கிக் கொண்டிருந்தால், அவர்கள் கண்ணியமிக்கவர்களாக பெண்களை நினைத்து வைத்திருந்தால், மணிப்பூரினுடைய கலவரத்தை நம்ம பார்க்கிறோம். மணிப்பூரினுடைய கலவரத்தை, மத கலவரத்தை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய நிலைமை என்ன? பெண்களை அவமதித்து ஒரு பெண்ணை, இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி அவ்வூர்வலமாக கொண்டு செல்கிறார்கள். இது என்ன நமக்கு காட்டுகிறது? பெண் கடவுள்களையே அவர்கள் அவமதிக்கிறார்கள். இதுதான் அவருடைய அர்த்தம். அவர்கள் வணங்கக்கூடிய கடவுள்களையே அவர்கள் அவமதிக்கிறார்கள். அந்த அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் இறைபக்தி என்பது மற்ற சமுதாயங்களிலே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? மதங்கள காரணம். எந்த ஒரு மதமும் பெண்களை இழிவுபடுத்த சொல்லவில்லை. எந்த ஒரு மதமும் மற்றவர்களுடைய கடவுள்களை இழிவாக பேச சொல்லவில்லை. சொல்ல போனால் அல்லாஹ் தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் ஏன் உண்மையான பயபக்தி உடையவர்களுடைய வாழ்க்கை என்று சொல்கிறோம்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ். முஸ்லிம்களே, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குகிறீர்கள் என்றாலும் அல்லாஹ் அல்லாதவர்களை உன்னுடைய கடவுள்களை அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியதை வலா தசுப்பு, நீ என்ன செய்யக்கூடாது? ஏசக்கூடாது, நீங்கள் திட்டக்கூடாது. அந்த மற்றவர்களுடைய கடவுள் என்று நினைத்து அவர் வணங்குகிறார்களே, அந்த கடவுள்களை நீங்கள் பேசக்கூடாது, அதை பற்றி நீங்கள் திட்டக்கூடாது, ஏசக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லிக் கொண்டு கொடுக்கிறது என்று சொன்னால், எந்த அளவிற்கு அழகான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை மற்ற சமுதாய மக்களுக்கு நாம் நாம் இதையெல்லாம் போதிக்க வேண்டும். இது குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டுகிறார் முஸ்லிம்களுக்கு. முஸ்லிம்களாக அப்படி பேச மாட்டோம், மற்றவர்கள் பேசினாலும் நாங்கள் அப்படி மற்ற கடவுள்களை பேச மாட்டோம், ஏச மாட்டோம். இதுதான் இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய மிக உயர்ந்த நற்குணங்கள், பண்புகள். ஆக இதுவெல்லாம் இப்படிப்பட்ட கடவுள்களை நாங்கள் உயர்த்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த கடவுள்களை அவமதிப்பது என்பது அவருடைய நிலை இருப்பதனுடைய காரணம் என்று சொன்னால் மதங்கள் காரணம் கிடையாது. இன்றைய காலத்தில் உள்ள இந்தியாவினுடைய அரசியல் சூழ்நிலை தான் காரணம். அரசியல்வாதிகள் தான் காரணம். அவர்கள் தான் மக்களை மதத்தின் ரீதியாக பிளவுபடுத்தி, மதத்தின் ரீதியாக மத வெறி அவர்களுக்கு ஊட்டி, அதன் மூலமாக மக்களை பிளவுபடுத்தி, மக்களுக்கு சரியான அவர்கள் செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சிகளை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு அளவுக்கு அவர்களை கல்வி அறிவற்ற மக்களாக உருவாக்கி, அவர்களை வெறுமன அவர்கள் சொல்லை கேட்டு கலவரங்களை செய்யக்கூடியவர்களாக அந்த அரசியல்வாதிகள் இன்றைய காலகட்டத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சொல்வோம். இதற்கு பலவிதமான உதாரணங்களை இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய நாட்டில் நாம் பார்த்துக் கொண்டே இருக்கலாம். இதையெல்லாம் முஸ்லிம்கள் தெரிந்து வைக்க வேண்டிய விஷயங்கள். கடந்த ஒரு வார காலத்தில் நடந்த ஒரு சில முக்கியமான பிரபல்யமான சம்பவங்களை மட்டும் இந்த இடத்துல சொல்லுவாங்க. ஹரியானா ஹரியானா என்ற மாநிலத்துல ஒரு ஊருக்கு நடந்த ஒரு சம்பவம். குடிசை பகுதியிலே ஒரு பழைய பொருட்களை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு ஷபீர் மாலிக் என்ற ஒரு சகோதரர், அவர்கள் அவர்களை ஷபீர் மாலிக் என்ற சகோதரரை சில நபர்கள் பழைய பொருட்களை எடுப்பதற்காக அழைத்து செல்கிறார்கள். அவர்களை கூட்டி சென்று பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பெரிய பெரிய கட்டைகள், வீடியோக்கள் பிரபலமா சில பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய கட்டை போட்டு கட்டைகளை வைத்து அவரை பஸ் ஸ்டாண்டில் வைத்து அனைத்து மக்களுக்கு முன்னால் அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா அந்த செல்போன் அவங்க அந்த வீடியோ எடுக்கிறாங்க. அந்த அடிக்கக்கூடிய ஒவ்வொரு அடி அவ்வளவு சத்தம், அந்த அடிக்க அவ்வளவு சத்தம் வருது. அப்ப அந்த அளவுக்கு ஒவ்வொரு அடிக்கும் ஒரு எலும்பு உடைக்கிற அளவுக்கு சத்தம் வருது. அந்த அளவுக்கு கடுமையான அடி.
போட்டு அடிக்கிறாங்க அந்த சகோதரர். எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க சொன்னா பார்க்கக்கூடியவங்க கூட பாவம் என்று நினைத்து தடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு என்னது தடுக்கிறாங்க. அதுக்கு மேல தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல இங்க வச்சு அவங்களை அடிக்க முடியாது. என்ன பண்றாங்க, அவர் கூட்டிட்டு இன்னொரு பகுதிக்கு ஒதுக்குப்புறமா போயிடுறாங்க. ஒதுக்குப்புறமா மக்கள் தடுக்கிறாங்க. அடுத்த நாள் ஒரு ஓடை பக்கத்துல அவருடைய ஜனாசா நினைச்சு பாருங்க, அந்த அளவுக்கு காரணங்கள் கேட்கும் பொழுது அவர் மாட்டிறைச்சி சாப்பிட்டாரு. அவரு மாட்டிறைச்சி சாப்பிட்டாரு. அதே ஹரியானா மாநிலத்தில அதே இன்னொரு இந்த இதே வாரத்துல இன்னொரு சம்பவம், அசாருதீன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் அதே மாதிரி அடிச்சு கொலை செய்யப்படுறார். ஏதோ அவருக்கு கடைசி நேரத்தில் கொஞ்சம் மூச்சு இருந்தனால இப்ப ஐசியூல இருக்கிற அல்லாஹ் அவருடைய ஆஃபியத்தை பூமியை தரணும். இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்போனா மகாராஷ்டிராவில நம்மளாம் பார்த்துருப்போம். சொல்ல போனா நாசிக் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ரயில்ல ஒரு வயசான ஒரு முதியவர் இஸ்லாமியர் பயணம் செஞ்சுட்டு இருந்தார். ஹாஜி அஸ்ரப் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய ஒரு முதியவர், ரொம்ப வயசு சொல்ல போனா எழுபது வயசு தாண்டி இருக்கும் போது பார்த்தாலே நமக்கு பொழுது தோற்றம் தெரியுது. ரொம்ப பார்க்கவே அது பார்த்தாலே அது மரியாதை செய்ய செலுத்தக்கூடிய அளவுக்கு வயது முதிர்ந்த ஒரு நபர் வயது. அப்படிப்பட்ட பார்த்தாலே பாவமாக உட்காருங்க இடம் கொடுப்போம் பார்த்தீங்களா நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முதியவரை அவர் மாட்டிறைச்சி வச்சிருந்தாருன்னு சொல்லி அவர் என்ன பண்றாங்க, அவரை அங்க உள்ள இளைஞர்கள் சிறுவர்கள் அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, அறையறாங்க. அது அவங்களே வெளியே எடுத்து சமூக வலைதளங்களை போடுறோம். இந்த அளவுக்கு இன்றைய காலகட்டத்துல ரொம்ப மோசமான ஒரு நிலை மாட்டிறைச்சி போன்ற இந்த பேரால பரப்பப்படுது நடக்குதுன்னு சொன்னா இதெல்லாம் நம்ம சில நேரம் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் நாம பிறந்த நாம வளர்ந்த இந்த நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்னு சொன்னா இந்து முஸ்லீம்களா இருக்கிறோம், நம்முடைய சார்ந்த நம்மளுடைய சகோதரர்கள் தான் அங்கு அப்படிப்பட்ட துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் இருக்கிறது, குடும்பங்கள் இருக்கிறது, மனைவிகள் இருக்கிறது, சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அவங்க சம்பாதிச்சு அவங்க குடும்பங்களை ஓட்டணும். அப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பங்கள் உள்ளவங்க. அதே போல ஹரித்வார் அப்படிங்கிற ஒரு இடத்துல பஞ்சாப்ல வசீம் குரேஷி அப்படிங்கிற ஒரு இளைஞர் எந்த அளவுக்கு திடகாத்திரமானவர்னு சொன்னா அவர் ஒரு ஜிம் வச்சு நடத்துறாரு. அவர் ஒரு பாடி பில்டர் ஆகணுங்கிறது தான் அவருடைய ஆசை. அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் முஸ்லிம் வசீம் குரேஷி என்பவர், அவர் இரவு நேரத்தில் தன்னுடைய தங்கையை பார்த்துவிட்டு செல்லும் பொழுது இரவு நேரத்தில் வைத்து பல நபர்களால் அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு குளத்தில் வீசப்பட்டார். இந்த சம்பவத்துக்கு காவல்துறையினர் அதை மறைக்கிறதுக்கு பல விதமான முயற்சிகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இன்றைய காலத்துல நம்ம பார்த்துட்டு ஒரு வரிசையா. இதெல்லாம் என்ன காரணம்? பசுவை அந்த அந்த பசுமாட்டை கடவுளாக அந்த மற்ற மக்கள் கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், நம்பியிருக்கிறார்கள் என்பதுதான் அடிப்படை காரணமா கேட்ட கிடையாது. அதுதான் உண்மையான பயபக்தியா கேட்ட கிடையாது. ஒரு பசுவை அவர்கள் கடவுளாக கொள்கிறார்கள், அதனால் அதை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறார்களா? அதுதான் உண்மையான விஷயமா என்று கேட்ட கிடையாது. இதன் மூலமாக அரசியல்வாதிகள் மக்களை தூண்டிவிட்டு என்ன செய்கிறாங்க? அவர்கள் லாபத்தை லாபத்தை ஈட்டிக் கொள்கிறார்கள், அவர்கள் ஆட்சி பதவி தக்க வைத்துக் கொள்கிறார்கள். மக்களை பிளவுபடுத்தியே வைப்பது வைத்திருக்கிறதுனால மக்களை அறிவுடையவர்களாக கல்வி உடையவர்களாக இல்லாம போயிடுவாங்க. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய ஒரு நோக்கம், ஆசை அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்கிற காலம். உண்மையாக இந்துக்கள் மற்ற மதத்தவர்கள் பசுவை பசுமாட்டை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் அவர்கள் இன்றைய நாட்டினுடைய பிரதமரிடத்தில் கேட்க வேண்டும், பிரதமரிடத்தில் சொல்ல வேண்டும், மாட்டிறைச்சி ஏற்றுமதி இந்த இந்தியாவிலிருந்து தடை செய்ய வேண்டும், இந்திய நாட்டிலிருந்து ஏற்றுமதி தடை செய்ய வேண்டும். ஏன்? பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே ஹிந்துஸ்தான் நம்பர் ஒன் ஹே அப்படின்னு யார் சொன்னார்? பிரதமர் தான் சொன்னார். பிரதமர் சொல்றாரு, இந்திய நாடுங்கிறது அந்த மாட்டிறைச்சி ஏற்றுமதியில உலகத்துல நம்பர் ஒன்னு. யாரு ஏற்றுமதி பண்றாங்க? முஸ்லிம்களா? இந்த இந்திய நாட்டுல மாட்டுக்குன்னு சொல்லி சாதனை படைச்சவங்க உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முதல்வர், உத்தரப்பிரதேச மாநிலம். என்னது, மனுஷனுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்க மாட்டோம், ஆனா மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாநிலத்துல இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய இரண்டு பெரிய நிறுவனங்கள் அங்கதான் இருக்கு. அதிகமாக மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்று அடித்து கொலை செய்யப்பட்ட செய்திகள் நடந்த சம்பவம் நடந்த விஷயம் சொன்னா அது உத்தரப்பிரதேசம். ஆனால் அங்குதான் அதிகமான மாட்டிறைச்சி ஏற்று செய்ய ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதெல்லாம் மக்களுக்கு தெரிவது கிடையாது. அவர்கள் மக்களை முட்டாள்களாக வைத்துக் கொண்டு ஆட்சியாளர்கள் தங்களுடைய ஆட்சி பதவிகளை தக்க வைப்பதற்காக மக்களை மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள், மக்களை பிரித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பிரிவினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இதை விட சொல்ல போனால் தேர்தல் பத்திரம் கடந்த தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் தேர்தல் பத்திரங்களை வைத்து அந்த கட்சிகள் பணத்தை வசூல் செய்வார்கள். அதை அதை அதிலே இந்த மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்கின்ற நிறுவனங்களில் இருந்து அந்த பாஜக அரசு தேர்தல் பத்திரத்தை வைத்து காசு பணத்தை வாங்கியிருக்கிறது. அப்ப இந்த ஆட்சியே ஒரு மாட்டிறைச்சி மூலமாக வந்ததுதான்.
அப்ப இந்த மாட்டிறைச்சி தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியாளர்களிடமிருந்து ஏற்றுமதியிலிருந்து தடை செய்யணும் என்பதை இன்றைய காலகட்டத்தில் நாம் மற்ற மக்களுக்கு இதையெல்லாம் தெளிவுபடுத்திக் கொண்டு நாம் இதை தெரிந்து வைத்திருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காரணம், நம்முடைய சகோதரர்கள் தான் இதன் மூலமாக இன்றைய காலகட்டத்திலே துன்புறுத்தப்படுகிறார்கள் இந்த காரணமாக. ஆக இந்த காரணங்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இது எந்த அளவிற்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் நம்முடைய சமுதாயத்தையும் சரி, இனி வரக்கூடிய சந்ததியினர்களும் சரி தள்ளும் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து நாம் அதற்குரிய தீர்வுகளை நாம் சிந்திக்கவில்லை என்று சொன்னால், நாமும் சரி, நம்முடைய சந்ததிகளும் சரி, நம்முடைய பிள்ளைகளும் சரி மிகப்பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வோம் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்வோம். ஆக வருடத்திற்கு இருபத்தி நான்கு லட்சம் டன் இந்தியாவிலிருந்து மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யப்படுது. அதை எந்த பயபக்தி உடையவர்கள் தடுக்கிறார்கள்? உண்மையாக பயபக்தி இருந்தால் அதை முதலில் தடுக்க வேண்டும். அதற்கு பிறகு முஸ்லிம்களிடத்தில் வர வேண்டும். ஆக இந்த இந்திய நாட்டிலே வாழ்கின்ற நாம் அனைவருமே இந்தியாவினுடைய குடிமகன்கள், இந்த இந்திய மண்ணிலே பிறந்து வாழ்ந்தவர்கள். அதனால் இந்திய சுதந்திரத்திற்கும் சரி, இந்திய நாட்டிலும் சரி, அது முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதை யாராலும் மாற்று கருத்து சொல்லவே முடியாது. எந்த வரலாற்றிலிருந்து மூடி மறைத்தாலும், பள்ளி பாடத்திட்டங்களில் மறைத்தாலும் அதில் பங்கு உண்டு என்பதை யாராலும் மூடி மறைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு இந்த இந்திய நாட்டிலே வாழ்கின்ற நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து சிறப்பான நிம்மதியான வாழ்க்கை வாழ்பவர்களாக ஆக வேண்டும். அதற்கு முக்கியமாக கல்வி அறிவை அதிகமாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பவர்களாகவும் நாம் ஆக வேண்டும். ஒரு ரஹ்மான் சிறந்த சமுதாயமாக இன்றும் என்றென்றும் நம் சமுதாயத்தை ஒரு ரஹ்மான் மற்றவர்களுக்கு உதாரணமாக ஆக்கி தருவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஒரு இறை பக்தியுடையவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமே என்ற தலைப்பிலே முஸ்லிம்களாக வாழ்வதில் பெருமிதம் கொள்ளும் அளவிற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு தெளிவான வழிகாட்டல்களை கொடுத்திருக்கிறது. அதன் பிரகாரம் நாம் அதிகமாக இன்னும் இறைவனை அஞ்சி இறைவனுக்கு பயந்து வாழ்பவர்களாக, மற்றவர்களுக்கு உதாரணமாக சிறந்து விளங்கும் கொண்டிருக்கிற சமுதாயமாக ஆகுவதற்கு நாம் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஃமினுல் கவி, ஒரு பலமான முஃமின், பலமிக்க இறை இறை நம்பிக்கையாளன், ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ், ஹைருன் சிறந்தவன், வ அஹப்பு இலல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நேசத்திற்கும் உரியவன், மினல் முஃமினில் வஈஃபி ஃபீ குல்லி கைர், மினல் முஃமினில் வஈஃபி பலவீனமான ஈமான் உடையவனை விட பலமான ஈமான் உடையவனை அவன் சிறந்த
சிறந்தவனாகவும் அல்லாஹ்விடத்தில் விருப்பத்திற்குரியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். இந்த ஹதீஸை முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் பொழுது, ஷரஹ்கள் சொல்லும் பொழுது, கவி அல் முஃமினுல் கவி, பலமிக்க முஃமின் என்று சொன்னால் உள்ளத்தின் ரீதியாகவும் நம்பிக்கை இறை நம்பிக்கையின் ரீதியாகவும் அவன் பலமிக்கவனாக இருக்க வேண்டும். அதே போல அவன் உடல் ரீதியாகவும் அவன் பலமிக்கவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முஃமின் தான் இறைவனிடத்தில் சிறந்தவனாகவும் இறைவனுக்கு நேசத்திற்கு உரியவனாகவும் இருக்கிறான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸில் நமக்கு ஒரே வார்த்தையிலே சொல்லி காட்டுகிறார் என்று அந்த விளக்கவுரைகளில் அவர் சொல்லி காட்டுகிறார். அதனால் நாம் எப்பொழுதுமே நம்முடைய நம்பிக்கையை நாம் இன்னும் உறுதிப்படுத்திக் கொண்டு அதிகமாக கல்வி அறிவை, மார்க்கத்தினுடைய பற்றி மார்க்கத்தினுடைய கல்வி அதிகரித்துக் கொண்டு முஃமினுல் கவியாக பலமிக்க முஃமினாக ஆகுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய பலவீனங்களை போக்கி பலமிக்க சமுதாயமாக, சிறந்த உதாரணமிக்க சமுதாயமாக வளர நாம் அனைவரையும் ஆக்கியவராக. அதே போல இன்றைய நேரத்திலே அடுத்ததாக மாற்று மதத்தவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உபதேசம் என்று சொன்னால், அல்லாஹ் சூ- அல்லாஹ் சூரா அன்கபூத் என்ற வசன அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். மனிதனாக பிறந்த இந்த பூமியில் வாழ்கின்ற அனைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தாயிகத்துல் மௌத், அவர்கள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எப்பேற்பட்ட மிகப்பெரிய ஆட்சியாளர்களாக இருந்தாலும், இதற்கு முன்னால் வாழ்ந்த அரசர்களாக இருந்தாலும் அவர்கள் மண்ணுக்கு சென்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம், வரலாறுகளில் படித்திருக்கிறோம். அதனால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே எந்த மனிதராக இருந்தாலும் அவர்கள் நாங்கள் தான் பெரியது, நாங்கள் தான், எங்கள் மதம் தான் பெரியது என்று எவ்வளவு பெருமை அடித்தாலும் ஒரு நாள் அவர்கள் அந்த மண்ணுக்கு கண்டிப்பாக சென்றே தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வாழ்கின்ற காலம் இந்த உலகத்தில் சிறிய காலம், குறைந்த காலம். அந்த காலத்திலே ஒற்றுமையோடு நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்து சந்தோஷமாக இந்த சமுதாயத்தில் வ- இருந்து மரணிப்பவர்களாக நாம் ஆக வேண்டும். அதே போல கடைசியாக முஸ்லிம்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை ஹஸ்புல்லாஹ், அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன், நிஅமல் வக்கீல், நமக்கு பாதுகாப்பவனாக சிறந்தவனும் அவனே தான் என்று ஹஸ்புல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டு ஜும்ஆவுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அقول قولي هذا واستغفر الله ولكم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.